ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை மாதத்தின் முதல் நாள். இந்த ஆங்கில மாதத்தின் முதல் நாள் அன்று நீங்கள் செய்யவே கூடாத முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றியும் செய்யக்கூடிய முக்கியமான ஐந்து விஷயங்களை பற்றியும் தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு பற்றியும் இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, ஒரு மாதத்தின் துவக்க நாள் அன்று சில விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது நமக்கு அது வீட்டுல பண கஷ்டத்தை ஏற்படுத்தாது, செல்வ வளத்தை பெருக்கி கொடுக்கும். அந்த வகையில தான் நாளைக்கு டிசம்பர் மாதத்தின் முதல் நாள், ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, தமிழ் மாதத்தின் முதல் நாளாக இருந்தாலும் சரி, ஒரு மாதம் துவங்கும் பொழுது நல்ல காரியங்களை நம்ம செய்தாலே நமக்கு நல்ல பலன்கள் அந்த மாதம் முழுவதுமே கிடைக்க ஆரம்பிக்கும். நம்முடைய வாழ்க்கையில பெரிய அளவுல பிரச்சனைகள் எதுவும் வரக்கூடாது, கடன் தொல்லை இருக்கக்கூடாது, குடும்பத்துல கணவன் மனைவி சண்டைகள் வரக்கூடாது, பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தோட நம்ம வாழணும். அதே மாதிரி குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தோட நம்ம வாழணும்னா முதல் நாள் அன்று சில விஷயங்களை செய்யுங்க. சரி, என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். முக்கியமா என்ன செய்யக்கூடாது அப்படின்றத இந்த பதிவின் கடைசியில சொல்றேன். அதனால பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நாளைக்கு டிசம்பர் ஒன்னு ஒன்னு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமையோடு பிறக்கின்றது டிசம்பர் முதல் தேதி. நம்ம ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே மிகவும் முக்கியமா சூரிய பகவானுக்கு உரிய ஒரு நாளா வழிபாடு பண்ணுவோம். இந்த நாள்ல முக்கியமா நீங்க சூரியன் வழிபாடு பண்ணணும், இது முதல் விஷயம். அப்படி வழிபாடு பண்ணும்பொழுது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சூரிய பகவானுடைய அனுகிரகம் யாருக்கெல்லாம் இருக்கோ, பெற்றோர்கள் செய்தாலும் சரி, பிள்ளைகள் செய்தாலும் சரி, அவர்களுக்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக செய்தாலும் சரி, உங்களுடைய கணவருக்கு வருமானம் அதிகரிக்கணும், வேலையில பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னாலும் பெண்கள் இதை செய்யுங்க, இதை ஆண்களும் செய்யலாம். அதாவது ஒரு கிலோ கோதுமை, இல்லைன்னா நீங்க வீட்டில் அரைத்த கோதுமையாக இருந்தாலும் சரி, அதை நீங்க தானம் பண்ணணும். நாளைக்கு சூரிய பகவானுக்கு உரிய இந்த ஒரு பொருளை நீங்க தானம் பண்ணுங்க. கோவிலுக்கும் நீங்க வாங்கி கொடுக்கலாங்க. இப்படி நீங்க வாங்கி கொடுத்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வருமானம் பல மடங்கு பெருகும். இதை மற்ற நாட்களில் செய்யக்கூடாதா, நாளைக்கு தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாதத்தின் துவக்க நாளில் இதை செய்தால் நல்லது.
மற்ற ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் செய்யலாம், தவறு கிடையாது. கோதுமையை வாங்கி நீங்க யாராவது பசியோடு இருக்கிறவங்களுக்கு நீங்க வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்ல பொருட்களாக உணவாக செய்து கொடுத்தாலும் சரி, அதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அதாவது சாப்பிட உணவாக பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்தது இரண்டாவது, மாதம் முழுவதும் வீண் செலவுகளை உங்களுக்கு குறைக்கணும் அப்படின்னா மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கக்கூடிய பசுநெய்யை வாங்கி தானம் கொடுங்க. நாளைக்கு இதை செய்யுங்க. கார்த்திகை மாதம்னாலே நம்ம விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவோம். அதுல எண்ணெய் மிகவும் முக்கியமான ஒரு பொருள். நல்லெண்ணெய், பசுநெய், விளக்கேற்றுகின்ற எண்ணெய், இதை எல்லாமே பயன்படுத்துவோம். நாளைக்கு பசுநெய்யை நீங்க தானம் கொடுக்கும் பொழுது கோவிலுக்கு வாங்கி கொடுத்தாலே போதுங்க. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற கோவில்கள், மடப்பள்ளிகள் நெய்வேத்தியமாக செய்யறதுக்கு பசு நெய்யை வாங்கி நீங்க கொடுக்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா உதாரணமா சிவன் கோவில்கள்ல, பெருமாள் கோவில்கள் எல்லாம் தினமும் கோவில்ல சக்கரை பொங்கல் கொடுப்பாங்க, வெண்பொங்கல் கொடுப்பாங்க, இறைவனுக்கு நெய்வேத்தியமா வைப்பாங்க. அப்படியாப்பட்ட இடத்துல நம்ம நெய் வாங்கி கொடுக்கும் பொழுது நம்ம வாங்கி கொடுக்கிற நெய்யை அவங்க நெய்வேத்தியம் அதுல செய்யும் பொழுது அந்த பலன்கள் நமக்கு கிடைக்கும். மாதத்தின் முதல் தேதியிலேயே இந்த ஒரு விஷயத்தை நம்ம பண்ணோம்னா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். வீண் செலவுகள் ஆகாது. கையில எப்பொழுதுமே பணப்புழக்கம் இருக்கும். பணம் இல்லை அப்படின்னாலும் நாளைக்கு உங்களால முடிந்த அளவுக்கு, சம்பளம் வரல அப்படின்னாலும் முடிந்த அளவுக்கு ஒரு சிறிதளவேனும் நான் சொன்ன இந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. அதே மாதிரி உங்களுடைய வீட்டுல இருக்கின்ற பெண்கள் கையால் இதை கொடுத்தீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். அடுத்தது மூன்றாவது செய்யக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், தானம் நாளைக்கு பண்ணுங்க. பசுமாட்டிற்கு கோதுமையினால் செய்த பொருளை தானம் பண்ணுங்க. அது வந்து சப்பாத்தியோ இல்லை நீங்க கோதுமை மாவினால் என்ன பொருள் செய்யறீங்களோ அதை நீங்க தானம் பண்ணுங்க பசுமாட்டிற்கு. இது செய்வதன் மூலமாக குடும்பத்துல வறுமை இருக்காது, பண கஷ்டம் இருக்காது, உங்களுடைய வீட்டுல எப்பொழுதுமே செல்வ வளம் நிரம்பி வழியும். அடுத்ததாக நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் வந்து நம்முடைய கர்ம வினைகள் குறையணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி தானங்கள்லாம் பண்றோம். சரி, அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, நாளைக்கு டிசம்பர் ஒண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்னுடைய பதிவுகள் பார்த்திருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு மாதத்தின் முதல் நாள் அன்று குலதெய்வத்திற்காக உண்டியல் எப்பொழுதுமே எடுத்து வச்சுக்க சொல்லியிருப்பேன், பூஜை அறையிலேயோ எங்கேயோ. அதுல ஒரே ஒரு ரூபாயாவது குலதெய்வத்திற்காக எடுத்து வச்சிடணும். வருகின்ற சம்பளத்துல ஒரு ரூபாய், உதாரணமாக சொல்றேன், உங்களால என்ன தொகை எடுத்து வைக்க முடியுமோ அந்த தொகையை நாளைக்கு அந்த குலதெய்வ உண்டியல்ல எடுத்து வைங்க. எப்பொழுது நீங்க குலதெய்வ கோவிலுக்கு போகின்றீர்களோ இதுல இருக்கிற அந்த பணத்தை எடுத்து கோவிலுக்காக பொருளாகவோ வாங்கிட்டு போலாம். இல்ல கோவில்ல போயிட்டு நீங்க அன்னதானம் பண்ணலாம், கோவில் சுவாமிக்கு நீங்க பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம், வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம், அதே மாதிரி பூஜை பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த காணிக்கையை வைத்து, இல்ல அந்த கோவில் உண்டியல்ல இந்த காணிக்கையை சேர்த்துடுறமானாலும் சேர்த்துக்கிடலாம். அது உங்களுடைய வசதியை பொறுத்தது, விருப்பத்தை பொறுத்தது. நாளைக்கு இதை தவறாமல் செய்யுங்க. ஐந்தாவது நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், நாளைக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அனைவரும் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மாதத்தின் முதல் நாள் அன்று குடும்பத்தோடு சேர்ந்து கோவிலுக்கு போயிட்டு வரும் பொழுது இது நமக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். மாதம் முழுவதுமே இந்த விஷயத்தை நீங்க தவறாமல் பண்ணுங்க. இதனுடன் சேர்த்து நாளைக்கு இந்த முதல் நாள் பிறக்கும் பொழுது நிலைவாசலில் இரண்டு நல்லெண்ணெய் தீபமோ நெய் தீபமோ ஏதாவது ஒன்று ஏற்றி வைங்க. இந்த தீபம் எப்பொழுது ஏற்றணும்னா அதிகாலை வேளையில ஒரு ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள சூரியன் உதயமாவதற்கு முன்பாக நிலைவாசலில் ஏற்றி வைங்க. பூஜை அறையில நம்ம எப்பொழுதுமே ஏற்றுகின்ற நித்திய விளக்கு ஏற்றினாலும் சரி, இல்லை இதற்கப்புறமா துணை விளக்குகள் நீங்க எத்தனை ஏற்றினாலும் எந்த தவறும் கிடையாது, ஏற்றலாம். இந்த ஐந்து விஷயங்களை தவறாமல் பண்ணுங்க. முக்கியமா செய்யவே கூடாத ஒரு செயல் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ நாளைக்கு யாரிடமும் கடன் வாங்கக்கூடாது. நம்ம முதல் நாளன்று எந்த விஷயங்கள் செய்யறோமோ அதனுடைய அதிர்வலைகள் அந்த மாதம் முழுவதும் இருக்கும். அதனால நாளைக்கு கடன் வாங்காதீங்க. அது தனிநபராகவோ இல்ல கடைகள்ல கூட கடன் வைத்து பொருட்களை வாங்கக்கூடாது. அடுத்தது குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. இதுவும் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். யாரெல்லாம் இந்த விஷயங்களை நம்பிக்கையுடன் கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில நல்லது ஏற்படும். முயற்சி செய்து பாருங்கள். இதற்கு நம்ம எந்த செலவும் செய்ய போறதில்ல. நீங்க செய்கின்ற எந்த ஒரு சிறு செலவாக இருந்தாலும் சரி, அதிக அளவு செலவாக இருந்தாலும் சரி, எல்லா நன்மைகளும் உங்களுக்கே வந்து சேரும். வாழ்க வளமுடன். நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க, எல்லாரும் செய்யணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாது. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.